Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது ஸ்ரீமடம் பாலு, தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. தொடர்ச்சி. நம் சிந்தனைக்கு. சின்ன காஞ்சிபுரத்துல இருக்கும் போதெல்லாம் வரதராஜ பெருமாள் கோவில்ல பிரதட்சணம் பண்றது பெரியவாளோட தவறாத கடமை. ஒரு விடியற்கால பொழுதுல பக்தர்களெல்லாம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ண தெருவுல நடந்து வந்துட்டு இருந்தா Periyava. ஒரு ஆத்து வாசல்ல பெண் குழந்தை கோலம் போட்டுட்டு இருந்தா. Periyava அங்க நின்னா. கோலம் நன்னா போடுறியே, பேஷ், ஆனா கோலம் அரிசி மாவால தான் போடணும், அப்பதான் ஈ எறும்பு பக்ஷி எல்லாம் அரிசி மாவை சாப்பிடும். கோலம் போட்ட உடனே சந்தோஷமா பாக்கும். மொக்கு மாவால போட்டா அது எந்த ஜந்துவுக்கும் உபயோகப்படாது இல்லையா? அந்த பெண் குழந்தை அழகா தலைய ஆட்டிட்டு நமஸ்காரம் பண்ணினா. Periyava சொன்ன இந்த அறிவுரை அந்த குழந்தைக்கு மட்டும்தானா, இல்ல எல்லா குழந்தைகளுக்குமா? தாயார்கள் எல்லாம் கண்டிப்பா யோசிக்கணும். புல் கொடு, பாவம் போகும். செல்வந்தரான ஒரு பக்தர் தன்னுடைய காரியமா தன்னோட கார்ல ஒரு நண்பரை வெளியூருக்கு அனுப்பி வச்சார். துரதிருஷ்டவசமாக அவர் வெளியூருக்கே போயிட்டார். போகிற வழியில விபத்து, கார் படு சேதம். அந்த நண்பருக்கு சிவலோக பிராப்தி. அந்த பக்தருக்கு ஏற்பட்ட துக்கத்துக்கு எல்லையே இல்லை. தன்னால ஒரு குடும்பம் அதோட தலைவனை இழக்கும்படி ஆயிடுத்தே, அவளோட தவிப்புக்கு நான் காரணமாயிட்டேனே. அவரோட இரக்கம் குறையவே இல்லை. ஏராளமான பண உதவி பண்ணினர். ஆனா இந்த இழப்புக்கு முன்னாடி பணம் ஏமாத்திரம், தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்குமோன்னு அவருக்கு சந்தேகம் வந்துடுத்து. இந்த மாதிரி மன சஞ்சலத்தை எல்லாம் யார்கிட்ட அந்தரங்கமா சொல்லி சாஸ்திர பிரமாணமான ஆலோசனைகளை பெற முடியும்? சுப்ரீம் அத்தாரிட்டி கிட்ட வந்த அந்த அன்பர். Periyava அந்த அன்பர் சொன்னதையெல்லாம் பொறுமையா கேட்டா. கார் விபத்துங்கிறது தெய்வாதீனமா நடந்திருக்கு, உன்னோட எண்ணத்துல எந்த கல்மிஷமும் இல்ல, எப்படியோ உன் மனசுல ஒரு நரநரப்பு வந்துடுத்து, லோகாபவாதமும் ஏற்பட்டிருக்கு. முதல்ல சேது ஸ்நானம் பண்ணு, சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து தெருவுல போற பசுமாட்டுக்கு புல் கொடு, நித்தியமும் சிவ தரிசனம் பண்ணு, ஒருவேளை சாப்பாடு, சிவன் கோவில்ல முடிஞ்ச வரைக்கும் பிரதட்சணம் பண்ணிண்டே இரு. இதெல்லாம் பண்ணினா பழிபாவம் போகும். பெரியவாளோட வாக்கு. அன்பர் சமாதானம் அடைஞ்சு பிரசாதம் வாங்கிண்டு தயங்கிண்டே நின்னர். என்ன சந்தேகம் இன்னும்?
பெரியவாளோட பார்வை. மத்ததெல்லாம் பண்ணிடலாம், பசுவுக்கு புல் கொடுக்கறது சாத்தியமா படல. டவுன்ல இருக்கேன், தெருவுல பசுமாடெல்லாம் கால வேளையில வரவே வராது. பட்டுன்னு பதில் வந்தது. அதனால என்ன, கோஷால இருக்குமே, உன்கிட்ட கார் இருக்கு, அஞ்சு மணிக்கே எழுந்துண்டு கார்ல போய் எல்லா பசுமாட்டுக்கும் புல் கொடுத்துட்டு வா. அன்பருக்கு பூரண திருப்தி. அவரோட வயித்துல பால் வாத்தா மாதிரி இருந்தது. கெட்டதும் நல்லதாகும். ஸ்ரீமடத்தோட ரொம்ப நாளைக்கு தொடர்புடைய ஒரு பக்தர் Periyava கிட்ட பேசின்னு இருக்கும் போது இன்னொருவரை பத்தி தூஷணையா பேச வேண்டிய நிலை வந்தது. அவன் சுத்த கார்கோடகனாச்சே அப்படின்னு சொல்லிட்டார். Periyava ஒரு நிமிஷம் கழிச்சு, அவன் நல்லவங்கிறியா? பக்தருக்கு புரியவே இல்லை. கடுமையான விஷமுள்ள கார்கோடன்னு சொன்னேன். Periyava கேட்டா, உனக்கு பிராதஸ்மரண ஸ்லோகம் தெரியுமோ? கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நளஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷேஹே கீர்த்தனம் கலிநாசனம். கார்கோடகன், தமயந்தி, நளன், ரிதுபர்ணன் இவாளை நினைச்சாலே பாவம் போயிடுமா. அவ அவ்வளவு புண்ணியவான்களா இருக்கப்பட்டவா. தூஷண சொன்ன பக்தருக்கு சங்கடமா போச்சு. அப்படின்னா அவர் இன்னொருத்தரை பத்தி சொன்னது வசை, திட்டு இல்லையா? அவன் ரொம்ப நல்லவன்னு நீயே சொல்லிட்ட, அப்படித்தானே? பெரியவாளோட பார்வையில எல்லாருமே நல்லவாதான். கார்கோடகஸ்ய கீர்த்தனம் கலிநாசனம் அப்படிங்கிறது பெரியோர் வாக்கு. ஆமா ஆமா, Periyava வாக்கு. Periyava சரணம்.